Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி, பஞ்சம் நீக்கும் பஞ்சமி திதி வழிபாடு, ஒரு ரகசிய வழிபாட்டு முறையை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லக் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதாவது வந்து வராகி அன்னை வழிபாட்டிற்கு மிக மிக சிறப்பான நாள் வந்து இன்றைக்கி. இன்று வீட்டில் இருக்கும் பஞ்சம் நீங்குவதற்கும் பண வசியம் ஏற்படுவதற்கும் பின் செல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. அதுக்கு இன்றைக்கான பண வசிய நேரம் என்ன அப்படின்றத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி பஞ்சமி திதி எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி காலையில் ஆரம்பித்த பஞ்சமி திதி நாளைக்கு ஒன்பது மணி வரையும் இருக்குங்க. வழிபாடு செய்கிறவங்க, பஞ்சமி திதி வழிபாடு செய்கிறவங்க இன்றைக்கி வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வராகி வழிபாடு ரொம்ப உகந்தது. அதாவது இருட்டு ஆக ஆக வராகி அன்னைக்கு வந்து சக்தி அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஆறு மணிக்கு மேலே இன்றைக்கி வழிபாடு செய்யலாம். ஒருவேளை இன்றைக்கி வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்குள்ளே நம்ம பஞ்சமி தேதி வழிபாடு செய்யலாங்க. ரெகுலராக செய்கிறது தான். உங்கள் வீட்டில் வந்து சிலை இருந்தது அப்படின்னா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபோட்டோ தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து சுத்தமாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு செவ்வரளிப்பூ, மல்லிப்பூ அப்படின்லாம் செம்பருத்தி பூவால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக வராகி அன்னைக்கு என்ன வைக்கலாம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். நிலத்துக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். மாதுளம் பழம் ரொம்ப பிடிக்கும். அதோட பானகம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லைன்னா பாலில் ஏலக்காய் தட்டி போட்டு கல்கண்டு நிறைய போட்டு ரொம்ப இனிப்பாக வச்சிங்கன்னா அது வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இன்றைக்கி பஞ்சமி திதி இருக்கிறதுனால ஐந்து தீபம் ஏற்றணும். அப்படி ஐந்து தீபம் ஏற்ற முடியாதவங்க ஐந்து முக தீபம் ஒரே தீபமாக கூட ஏற்றிக்கோங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா ஒரு தாம்பால் தட்டில் மஞ்சளை ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்கு மேலே தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் என்ன கேட்டாலும் வராகி அன்னைக்கிட்டேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எத்தனை பேர் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு தெரில. பார்க்கலன்னா அந்த லிங்க் ஒன்றா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து வராகி வசிய நேரம், அதாவது வந்து பண வசிய நேரம் அப்படின்னு நமக்கு குறிப்பாக சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த நேரம் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதோடு சேர்த்து வராகி தாயை நினச்சி எந்த ஒரு பொருளை நீங்கள் பீரோவில் வச்சாலும் வீட்டில் இருக்கிற பஞ்சம் நீங்கி பீரோ ஃபுல்லாக பணம், தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் சேர்த்து வைக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குங்க. அதை பற்றின ஒரு தகவலை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ரொம்ப ரகசியமான ஒரு தகவலுங்க. இது வரைக்கும் யாரும் உங்களுக்கு சொல்லக்கூடாத ஒரு அரிய தகவலை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. பஞ்சமி திதி பணவசிய நேரம் இன்றைக்கி வந்து மதியம் கரெக்டாக ஒன்று பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை பணவசிய நேரம். அடுத்து இன்றைக்கி மதியம் மூணு முப்பத்தாறு மணி முதல் நாலு மணி வரை பணவசிய நேரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. பஞ்சமி திதியோடு சேர்ந்து வந்திருக்கிற இந்த பணவசிய நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கு என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனே பலிக்குங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் இன்றைக்கான பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான ஒரே ஒரு வசிய பொருள் அப்படின்னா அது ஏலக்காங்க.
ஏலக்காய் வாசத்துக்கு மயங்காத நல்ல விஷயங்களே கிடையாதுங்க. பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொருட்களின் பட்டியலில் முதல்ல இருக்கிறது இந்த ஏலக்காய் தாங்க. அதாவது பண வசியம் அப்படின்ற வார்த்தைகள் தவறு கிடையாதுங்க. பணம் நம் வசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவதில் தவறு ஒன்றுமே கிடையாதுங்க. மேலே சொல்லப்பட்டிருக்கும் குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் இருக்கும் ஏலக்காயை எடுத்துக்கோங்க. பச்சை நிறத்தில் இருக்கிற ஏலக்காயை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வராகி தாயை மனமுருகி வேண்டிக்கோங்க. வீட்டில் வராகி தாயோட படம் இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, மனதில் வ மனதில் வந்து வராகி தாயை நினைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாதுங்க. வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்துட்டு உள்ளங்கைகளில் ஏலக்காயை வச்சு வீட்டில் இருக்கிற வறுமை நீங்கி வீடு வந்து செல்வ செழிப்போடு மாறணும் அப்படின்னு வராகி தாயை மனதார நினச்சி வேண்டுதல் வைங்க. போதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பஞ்சம் பஞ்சு பஞ்சாக பறந்துடுங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வேண்டுதலை முடிச்சுட்டு குலதெய்வத்தையும் வராகி தாயையும் நினச்சிக்கிட்டு கையில் இருக்கிற ஏலக்காயை கொண்டு போய் பீரோவில் வச்சுடுங்க. பணம் வைக்கிற பெட்டியில் வைக்கலாம், பர்ஸில் வைக்கலாம், அல்லது நீங்கள் நகை வைக்கிற இடத்துலையும் இந்த ஏலக்காயை வைக்கலாங்க. உங்களுடைய விருப்பம்தான். ஒரு சிலர் வந்து பீரோவில் வந்து வைக்க மாட்டாங்க, அதுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருப்பீங்க, அதில் வைக்கலாம். நீங்கள் எங்கே பணம் நகை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த ஏலக்காய் வைக்கணுங்க. அவ்வளோதாங்க. அடுத்த பஞ்சமி திதி வரைக்கும் இந்த ஏலக்காய் அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த பஞ்சமி திதி வரும்போது இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. பரிகாரம் அவ்வளோதாங்க. உங்களுக்கு பரிகாரம் செய்த இந்த இடைப்பட்ட காலத்தில் பண கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்குங்க. வராகி அன்னையை நினைத்து பரிகாரம் செய்ததில் ஒரு திருப்தி இருக்குது, ஒரு நல்லது நடந்திருக்குது அப்படின்னா அடுத்த மாதமும் அடுத்த பஞ்சமி திதி அன்னைக்கு இதே போல் ஏலக்காய் எடுத்து வராகி தாயை நினச்சி பர்ஸில் வச்சுக்கோங்க. நல்ல பலனை கிடைக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த நேரத்தில் செய்ய முடியல அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் வந்து இந்த பஞ்சமி திதி இருக்கிற டைம்லையாவது செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. நமக்கு வந்து இந்த வராகி வசிய நேரம், பண வசிய நேரம் அப்படின்னு இந்த குறிப்பிட்ட இந்த டைம் கொடுத்துருக்காங்க. ஒன்று பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, அடுத்து வந்து மூணு முப்பத்தாறு மணி முதல் நாலு மணி வரை. இந்த டைமில் செய்யும்போது விசேஷம். சப்போஸ் இந்த டைமில் செய்ய முடியல அப்படின்னாலும் பஞ்சமி திதி முடியறதுக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். வராகி தாயை மனசார நினச்சி இதை நான் செய்கிறேன், கண்டிப்பாக வராகி அன்னை எனக்கு நல்லதே செய்வாங்க அப்படின்னு நினச்சி செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யாதீங்க. இது ஒரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்றதுனால பூஜை ரூமில் தான் உட்காந்து செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. எந்த இடத்துலையாவது அமைதியாக ஒரு அஞ்சு நிமிஷம் டு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு ஏலக்காயை கையில் வச்சுக்கிட்டு நீ உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி தான் செய்ய போகிறீங்க. அந்த கருணை உள்ளம் கொண்ட வராகி தாய் உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாங்க. இப்போ இன்றைக்கி இந்த பஞ்சமி திதியில், அதாவது தேய்பிறை பஞ்சமி திதியில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு அஞ்சு தேய்பிறை பஞ்சமி திதியில் இதே ஏலக்காயை வச்சு இதே வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயன்பெறட்டுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.